ஸோ எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது உங்களுடைய Manickam views YouTube channel. So நம்ம தமிழில் பார்த்தாலே தெரியும், அதாவது கைலாஷ் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் முழுக்க முழுக்க. ஸோ கைலாஷ் அதை பற்றி வந்து ஒரு எல்லாரும் கேட்டாலே அது ஒரு அதாவது முக்கால்வாசி பேருக்கு நிறைய பேர் தெரியலன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். நம்ம ரஜினி சாரும் வந்து கைலாஷ் சிவன் பக்தர், அவரை பற்றியும் பார்ப்போம். ஸோ கைலாய மலையோட மகிமை பற்றி பார்த்தோம்னா உண்மையாக வந்து பார்த்தோம்னா அங்கே பண்ண ஆராய்ச்சிங்க, அங்கே நடந்த அதிர்ச்சியூட்டமான சம்பவங்க மற்றும் தமிழ் படங்கள் நிறைய நடிக்கிற நடிகர்கள் அவங்க எல்லாம் எப்படி நம்புகிறாங்க, அவங்க பற்றியும் ஒரு ஒரு ஆழமான ஒரு பக்தி நிறைஞ்ச ஒரு வீடியோ தான் இது நீங்கள் பார்க்குறது. ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதயத்தை வந்து தொடும். அதாவது இந்த வாய்ஸ் ஓவரை வந்து ஃபுல்லாக அதாவது விடாமல் கம்ப்ளீட்டாக இதை பாருங்கள் இந்த வீடியோவை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம உலகில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு புனிதமான ஒரு மர்மம் நிறைஞ்ச இடமான நம்மளுடைய அந்த கயிலாய மலை, அதை பற்றி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறோம். அது பார்த்தோன்னா 6638 மீட்டர் உயரத்தில் இருக்குது. அதாவது திபெத் அந்த இடத்தோட பார்த்தோன்னா ஒரு தொலை தூரத்தில் வந்து அந்த பனி மலைகளுக்கு நடுவே இருக்கிற மலை தான் அந்த கைலாஷ் மலை. ஸோ இது வெறும் பார்த்தோம்னா ஒரு பாறை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது பார்த்தோன்னா ஈசன் வந்து எப்பயுமே இருக்கிற ஒரு இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்மளுடைய லார்ட் சிவன் அண்ட் அவங்களோட ஒய்ஃப் பார்வதி தேவியும் அவங்க தியானத்தில் இருக்கிற இடம். இங்கே பார்த்தோம்னா எல்லா விதமான ஹிந்து, பௌத்த, ஜைன, போன் அந்த மதங்களை சார்ந்தவங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா அந்த கடவுளை வந்து வணங்குறாங்க. ஸோ இது பார்த்தோம்னா நம்ம உலகத்தோட மைய புள்ளினே சொல்லலாம். அதாவது பூமியினோட நாடி மையம், அதாவது பூமி சுத்தின்னு இருக்குன்னா அந்த சென்ட்ரல் பாயிண்ட் தான் கைலாஷ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இது வந்து நான் ஃபீல் பண்ணி சொல்கிறேன். இந்த மலையை நினைச்சாலே வந்து அப்படியே கண்ணுல இருந்து பார்த்தோன்னா அந்த ஒரு பூரிப்பு வருது. ஏன்னா பார்த்தோன்னா இங்கே தான் பார்த்தோன்னா நம்மளுடைய சிவபெருமான் வந்து உண்மையாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறாங்க. எத்தனையோ பேர் வந்து நம்மள தமிழ் பெண், அதாவது தமிழ் மண்ணோட பெருமை மிகு நடிகரான சூப்பர் ஸ்டார் அவரை கூட சொல்றாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிவர் பக்தர் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச எல்லாருக்கும். அவர் வந்து அந்த பாபா படத்துல ஓம் நமச்சிவாய், அதாவது அந்த பாபா சொல்ற அந்த விதம் அது எல்லாமே பார்த்தோன்னா சும்மா வெறுமனே ஒரு வசனத்துக்காக சொல்லலை. அவர் வந்து இதயத்தில் இருந்து உண்மையான ஒரு வந்து அந்த பக்தி வெளிப்பாடு தான் அந்த படம். ஸோ ரஜினி சார் வந்து நிறையா தடவை அதாவது சிவன் வந்து பத்தி அவரை பத்தி பேசியிருக்காங்க. கைலாசம் வந்து ஈசனோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு. ஸோ அவருடைய பக்தி அவரை பார்க்க ஒவ்வொரு ரசிகருக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு உத்வேகமா இருக்கு. இதே மாதிரி பார்த்தோன்னா நிறைய நடிகைங்க இந்த இடத்துல வந்து ஈசன் வந்து உண்மையா வந்து இருக்கிறாங்க, அதுதான் அவருடைய வாழிடம் அப்படின்னு சொல்லிட்டு கருதி அங்க போய் கும்பிட்டு வராங்க.
சத்குருங்கிறவர் இருக்கார்ல, நமக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல ஆசிரமம் வச்சிருக்காரு சத்குரு. அவரும் வந்து கைலாசத்துல வந்து சிவனோட வந்து அதாவது அங்கதான் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அதாவது எல்லாருக்கும் வந்து ஒரு வீடியோ போட்டே விளக்கியிருக்காரு. அவர் அந்த கைலாயம் எப்படி இருக்கு என்ன சொல்லிட்டு எல்லாருக்கும் புரியும் வகையில வந்து விளக்கியிருக்காரு. அது பார்த்தோன்னா வெறும் ஒரு மலை மட்டும் இல்லை, சிவனோட ஞானத்தை சேமித்து வச்சுன்னு இருக்கிற ஒரு இடமா வந்து எல்லாராலும் சொல்லப்படுது. இப்ப பார்த்தோம்னா இந்த அறிவியல் ஆராய்ச்சி வந்து அப்படி அதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரஷ்ய விஞ்ஞானிங்க பார்த்தோன்னா 1999 ஒரு டீம் பண்ணி அதாவது அங்கே போய் ரிசர்ச் செஞ்சாங்க. அவங்க பார்த்தோன்னா அங்கே கண்டுபிடிச்சி எடுத்த விஷயங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அதாவது கயிலாய மலை வந்து பார்த்தோன்னா இயற்கையா நேச்சுரலா உருவானது இல்லை, அது பார்த்தோன்னா ஒரு பிரமிடு வடிவத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து பார்த்தோம்னா மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு காலியான பிரமிடு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை சுத்தி பார்த்தோம்னா 100க்கும் மேல சின்ன சின்ன பிரமிடுகள் இருக்கு. நாசா கூட வந்து பார்த்தோன்னா இதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்கள் வந்து சொல்லியிருக்கு. மலையோட வந்து அந்த தெற்கு பகுதி இருக்கு பாருங்க, தெற்கு பகுதியில வந்து சிவபெருமானோட ஃபேஸ் மாதிரி இயற்கையில வந்த ஒரு அந்த வடிவம் தெரியுது. அதை வந்து சேட்டலைட்ல இருந்து பார்த்தாலே அந்த படத்துல வந்து நல்லா தெளிவா தெரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் கூட இந்த உச்சியில வந்து இறங்கவே வந்து அவங்களால முடியவே இல்லை. நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க, அவங்களால வந்து அந்த இடத்துல போய் இறங்கவே முடியல. நிறைய முயற்சி பண்ணாங்க, ஆனா எல்லாரும் வந்து தான் தோல்விதான் அடைஞ்சாங்க. 1980ல பார்த்தோம்னா இத்தாலியில் வந்து இருந்து வந்தவங்க வந்து மலையேறவங்க வந்து பார்த்தோம்னா அந்த ரெயின் ஹோல்ஸ், அந்த மெஸ்னர்ன்ற ரெயின் ஹோல்ஸ் மெஸ்னருக்கு வந்து பார்த்தோம்னா சீனாலேருந்து வந்து சீனா கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஓகே நீங்க இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அனுமதி குடிச்சிச்சு. ஆனா வந்து பார்த்தோம்னா அவர் கூட அது மேலே ஏறல. ஏன்னா இது வந்து ஒரு புனித இடம், ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திபெத்தில் அந்த ஒரு வந்து அந்த இடத்துல அவர்கிட்ட சொன்னதும் அவர் வந்து ஏறாம கம்னு திரும்பி போட்டார். இதுவரை வந்து யாரும் வந்து அதோட உச்சியை வந்து அடைஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா மிலாரபா என்ற ஒரு பௌத்த துறவி மட்டும் ஏறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் வந்து சொல்லுது. இப்ப பார்த்தோம்னா ஒரு உண்மையான அதிர்ச்சி பார்க்கலாம். அது என்ன, நிறைய பயணிங்க சொல்றாங்க என்னன்னா, கைலாசத்தை வந்து சுத்தி வரும்போது, அதாவது அந்த பிரதட்சணம் செய்யும்போது இந்த நகம் முடியெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு சாதாரணமா வளர்ந்து 12 மடங்கு எப்படிங்க, 12 மடங்கு வந்து பார்த்தோம்னா வேகமா அந்த நம்மளுடைய நகமும் தாடி வந்து அதாவது வளர்ந்துன்னே வருதுன்னு சொல்றாங்க. அதாவது நேரம் வந்து பார்த்தோம்னா அங்க டைமும் பார்த்தோம்னா வித்தியாசமா ஓடுது. ஸ்ட்ரைட்டா, அதாவது 1 2 3 4 இருந்தது 1 5 6 அந்த மாதிரி வேகமா ஓடிட்டு இருக்கிறதாக சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. சிலர் வந்து பார்த்தோம்னா ஒரு நாள் சுத்தி வந்தாலே அப்படியே ரொம்ப வயசாச்சு, நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப வயசான மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதா சொல்லியிருக்காங்க. அங்க பார்த்தோம்னா 2 ஏரி இருக்குங்க, பெரிய பெரிய ஏரி.
மானசரோவர் ஏரி, அது வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக ஜென்டிலாக சூப்பராக இருக்கும். அண்ட் அங்கே ராசஸ்தால் ஏரி, அங்கே பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உப்பு நீராக தான் இருக்கும். அது பார்த்தோன்னா ஒன்று பார்த்தோன்னா எப்பயுமே சைலண்ட்டாக இருக்கும் பார்க்கறது, இன்னொன்று வந்து கொந்தளிச்சுனே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த அறிவியலால் வந்து இன்னும் வந்து அதை விளக்கப்படவே முடியவில்லைன்றாங்க. அங்கே போய் ரிசர்ச் பண்ணாலும் அதெல்லாம் எங்களாலேயே என்னன்னு சொல்லிட்டு சொல்ல முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போய் பண்ண, அதாவது பார்த்து ஒரு பெண் பக்தர் ஒருத்தவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் போனமே எனக்கு மனசு ரொம்ப இதுன்னு இருக்கு, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. காலங்காத்தால ஒரு 3:30 மணிக்கு எழுந்து நான் பார்க்கும்போது அங்கே வந்து நட்சத்திரங்க மாதிரி நிறைய தேவருங்க வானிலிருந்து வந்து அந்த ஈசனை வந்து வழிபடுறதை வந்து நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அதை கேட்டதும் வந்து பார்த்தா மெய் சிலுத்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு யாத்ரிகர் வந்து சொல்லியிருக்காரு, மானசரோவரில் வந்து நிறைய அதிசயம் நடக்குது, அது வந்து வார்த்தையில வந்து என்னால் சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நிறைய குறிப்பான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நிஜமானது. ஏன்னா ஈசன் அழைச்சா மட்டும்தான் இங்க போக முடியும், அவர் கூப்பிடலன்னா பயணமே முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதனால என்னுடைய அன்பு ரசிகர்களே, கைலாயங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மலை மட்டும் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈசனோட வீடு. ரஜினி சார் அவர் அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகளே வந்து அதை நம்பி அதை வணங்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெருமை. அங்க போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு நீங்க மனசார சொல்லுங்க. உங்க பாவங்க எல்லாம் கரையும், உங்க ஆன்மா வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகும். ஹரஹர மகாதேவ், ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர மகாதேவ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Manickam views YouTube channel. நன்றி.